ஒரு அரசியல் விவாத மேடையில் thamizhagavetrikazhagam சார்பாக ஜெகதீஸ்வரன் என்ற தொண்டர் கலந்து கொண்டார். அப்போது அரசியல் விமர்சகரான சீனிவாசன் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay வெளிநாட்டு கார் இறக்குமதியில் வரி ஏய்ப்பு செய்ததாக குற்றச்சாட்டு வைத்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசிய தமிழக வெற்றி கழக தொண்டர் ஜெகதீஸ்வரன், ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி சட்டங்கள் வேறு விதமாக இருந்தது, ஆனால் இன்றைக்கு வேறு விதமாக இருக்கு. இறக்குமதி செய்யும் போது இறக்குமதி வரி கண்டிப்பாக கட்டி தான் எடுத்துட்டு வராங்க. அதை நம்ம செய்திகளிலே பார்க்கலாம். அதற்கு அடுத்ததாக நுழைவு வரின்னு ஒன்று இருக்கு. அது ஏன் வருதுன்னா, எந்த கார் வாங்கினாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் ஆர்டிஓட்ட போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி வெளிநாட்டிலிருந்து இந்த மாதிரி ஒரு கார் வாங்கியிருக்கும் போது எவ்வளோ வரி பணம் கட்டணும் அப்படிங்கிற சட்டம் நமக்கு கிடையாது. ஸோ ஆர்டிஓவில் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்கள் நேரடியாக கோர்ட்டில் போய் எவ்வளோ நுழைவு வரி கட்டணும்னு கேட்டுட்டு வந்துடுங்கன்னு சொல்லுவாங்க. அதற்காக தான் எல்லாருமே கோர்ட்டுக்கு போகிறோம். இது vijayக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்கும் இப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் அந்த வழக்கை படித்து பார்த்தீங்கனாலே தெரியும், தமிழக வெற்றி கழக தலைவர் vijayக்கு சார்பாக ஆஜரான வக்கீல் மேல்முறையீட்டுக்கு போகும்போதே சொல்லியிருப்பார், இந்த மாதிரி ஐநூறு வழக்குகள் நிலுவையில் இருக்குன்னு. இறக்குமதி வரி ஏற்கனவே கட்டிட்டோம், அப்போது நுழைவு வரி எவ்வளோ கட்டணும்னு சொல்லுங்க, அப்படிதான் வாதம் வைத்தோம். அதற்கு தனி நீதிபதி ஆர்வ மிகுதியால் சில வார்த்தைகளை உதிர்க்கிறாரு, சில விஷயங்களையும் பேசுகிறாரு. அதனால தான் நாங்கள் மேல்முறையீட்டுக்கு போனோம். மேல்முறையீட்டுக்கு போய் தனி நீதிபதியின் கருத்துக்களை நீக்கணும்னு, அவர் போட்ட அபராதத்தை ஓரளவுக்கு குறைக்கணும்னு விவாதம் வச்சோம். அப்போது மேல்முறையீட்டை எடுத்துக்கொண்டு உயர்நீதிமன்றம் அதை நீக்குகிறது. அந்த அவதூறு கருத்துக்களையும் நீக்கியது. அவங்க ப்ரொசீஜர் எல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க, நுழைவு வரி இவ்வளோ கட்டணும்னு சொன்னாங்க, அந்த நுழைவு வரியும் கட்டிட்டோம். இதில் வந்து வரி ஏய்ப்பு அப்படி எதுவும் இல்லை. தனி நீதிபதி சொன்ன அவதூறு கருத்துக்களை மட்டும் படித்து கொண்டு மேல்முறையீட்டில் என்ன நடக்குன்னு தெரியாமல் விமர்சனம் செய்கிறாங்க அப்படின்னு இந்த தொண்டர் விளக்கம் அளித்தார்.